Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைந்துள்ள அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் மூன்று ஏக்கர் தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு நம்ம என்ன வீடியோ போடுறோன்னு தெரியாமல் போயிடும். அது மாதிரி சில வீடியோக்கள் நம்ம வந்து அப்லோட் பண்ணாதவும் வெயிட்டிங்லேயும் இருக்கும் நம்மகிட்ட. அதனால் கால் பண்ணியும் கேளுங்க. ஓகே, அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தற்போது வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறிய கூரை வீடு தான் ஒன்று இருக்குது. மற்றபடி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்கா ஒரு நூற்றி இருபது தென்னை மரங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி அகலம் வருங்க தார் ரோடு பேஸில். இதில் வந்து மண் சாயில் பார்த்திங்கனாக்கா ரெண்டு சாயில் இருக்குது. செம்மண் இருக்குது, கொஞ்சம் கருமண் இருக்குது. கருமண் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, செம்மண் பூமி அதிகமாக இருக்குது. வாழை மரங்கள் இருக்குது. கிணறு மட்டும் பார்த்திங்கன்னா கூட்டு கிணறுங்க. ஆனால் சர்வீஸ் செப்பரேட்டுங்க, தனித்தனி சர்வீஸு. இந்த லேண்டு ஓனருக்கு இரண்டு கூட்டும், பக்கத்தில் உள்ள லேண்டுக்காருக்கு ஒரு கூட்டும் இருக்குது. டோட்டல் வந்து இதில் மூணு கூட்டு வசதி. அது இல்லாமல் செப்பரேட்டாக இவருக்கு போர் வசதி இருக்குது, தனி இபி சர்வீஸ் வசதி இருக்குங்க. அதனால் செப்பரேட்டாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம எப்போனாலும் தண்ணீர் எடுத்துவிட்டு பாய்ச்சிக்கலாம். போரில் வந்து அருமையான தண்ணீர் வசதி, டைரெக்டாக நம்ம பம்ப் செட்டில் வர அளவுக்கு போர்லேயும் தண்ணீர் வருது. அதனால் தண்ணீர் அருமையான தண்ணீர் வசதி இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மற்றபடி பாக்குத்தோப்பு பார்த்திங்கனாக்கா ஒரு நூற்றி இருபது மரங்கள் பாக்குத்தோப்பும் இருக்குது. அதுவும் தற்போது பார்த்திங்கனாக்கா ஒரு பாக்குத்தோப்பு மட்டும் ஒரு ஐம்பத்தைந்து ஆயிரத்துக்கு குத்தகைக்கு விட்டதாக சொல்லியிருக்கார் லேண்ட் ஓனரு. அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்கியிருக்காருங்க. பாருங்கள், இதெல்லாம் செம்மண் பூமி இந்த இடம்லாம். அந்த கொஞ்சம் பாக்குத்தோப்புன்னு இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பாருங்கள் அந்த இடம்தான். கொஞ்சம் வாழை மரங்களும் இருக்குது. பாருங்கள், இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்திலிருந்து ஆத்தூர் செல்லும் ஸ்டேட் ஹைவே செல்லும் சாலை மெட்டால அடுத்த மங்களபுரம் அருகில் அமைந்துள்ளது. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது, டைரெக்டாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கால் பண்ணுங்கள். மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. நம்ம சொன்ன ரேட்லேருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கலாம். டைரெக்டு ஓனர்கிட்டயே இருக்குது. ரீசேல் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. அதனால் போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை, தடை பிரச்சனை எதுவும் கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்க்கணுன்னாக்கா போய் பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாம். அது மாதிரி நம்மளுடைய வியூவர்ஸ் லேண்ட் எதுனா விற்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். வீடுகள் வீட்டு மனைகள் எது வேணாலும் கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய இருக்குது. பார்த்துட்டு, ஏன்னா பையர்ஸ் நிறைய இருக்காங்க, அதனால் டைரெக்டாக உங்களுக்கு நீட்டாக நல்ல முறையில் சேல் பண்ணியும் கொடுத்துடலாம். பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. இந்த உழவு ஓட்டியிருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், இதில் உள்ள தென்னை மரங்கள், இந்த உழவு செய்திருக்கிறதுல எல்லா மரங்களும் விற்பனையில் உள்ளது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அருமையான இடம். ஏன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இது நாமக்கல் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டைரெக்டாக சைட் விசிட்டுக்கு வர மாதிரி ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. ஏன்னா நம்ம போய் நேரில் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு இடம் எப்படி இருக்குன்னு தெரியுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.